நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ரோமையர் 12:9-16 முடிய. உங்கள் அன்பு கள்ளமற்றதாய் இருப்பதாக. தீமையை வெறுத்து நன்மையையே பற்றிக் கொள்ளுங்கள். உடன்பிறப்புகள் போன்று ஒருவருக்கொருவர் உள்ளங்கனிந்த அன்பு காட்டுங்கள். பிறர் உங்களை விட மதிப்புக்கு உரியவர் என எண்ணுங்கள். விடாமுயற்சியோடும் ஆர்வமிக்க உள்ளத்தோடும் ஆண்டவருக்கு பணிபுரியுங்கள். எதிர்நோக்கியிருப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். துன்பத்தில் தளரா மனதுடன் இருங்கள். இறைவேண்டலில் நிலைத்திருங்கள். வறுமையுற்ற இறை மக்களோடு உங்களிடம் உள்ளதை பகிர்ந்து கொள்ளுங்கள். விருந்தோம்பலில் கருத்தாயிருங்கள். உங்களை துன்புறுத்துவோருக்கு ஆசி கூறுங்கள். ஆம், ஆசி கூறுங்கள், சபிக்க வேண்டாம். மகிழ்வாரோடு மகிழுங்கள், அழுவாரோடு அழுங்கள். நீங்கள் ஒரு மனத்தவராயிருங்கள். உயர்வு மனப்பான்மை கொள்ளாமல் தாழ்நிலையில் உள்ளவர்களோடு நன்கு பழகுங்கள். நீங்கள் உங்களையே அறிவாளிகள் என கருதி பெருமிதம் கொள்ள வேண்டாம். சிந்தனை. கிறிஸ்துவில் நாம் வாழ்வதால் ஒரே உடலின் உறுப்புகளாய் இருக்கின்றோம். திருமுழுக்கின் மூலம் நாம் ஒவ்வொருவரும் நம்பிக்கையை பெற்றுக்கொண்டபோது ஒரு தனிப்பட்ட அருளையும் நமதாக்கிக் கொண்டோம். இந்த அருளை திருச்சபையின் வளர்ச்சிக்காக பயன்படுத்தும் போது கிறிஸ்துவின் உடல் என்னும் சமூகத்தை நாம் கட்டி எழுப்புகின்றோம். எனவே நம் அன்பு கள்ளமற்றதாய் இருக்க வேண்டும். உடன்பிறப்புகள் போன்று ஒருவருக்கொருவர் நாம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அன்பு காட்ட வேண்டும். மேலும் விடாமுயற்சியோடும் ஆர்வமிக்க உள்ளத்தோடும் நம் ஆண்டவருக்கு நாம் பணிபுரிய வேண்டும். தளரா மனதுடன் விசுவாசத்தில் நிலைத்திருக்க வேண்டும். மேலும் நம்மை துன்புறுத்துவோருக்கு நாம் ஆசி கூறுவோம். ஆம், நாம் ஆசி கூறுகின்ற போது நம் ஆண்டவர் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார், வழிநடத்துவார். ஆமென்.